கர்த்தர் யோசேப்போட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். அதை அவனுடைய எஜமானன் கண்டபோது அந்த எஜமான் தன்னுடைய வீட்டில் உள்ள அனைத்தையும் அனைத்து பொறுப்பையும் அவன் கையிலே ஒப்படைத்து விட்டான். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் ஒரு மனுஷனோடு கூட இருக்கும் போது என்னென்ன காரியங்கள் நிகழுகிறது என்று சற்று நம்ம சிந்தித்து பார்க்கணும். அப்படின்னா ஆண்டவரே நான் செய்கிற காரியங்கள் ஏன் வாய்க்கலன்னா அதுல ரெண்டே பதில் தான். ஒன்று, கர்த்தர் நம்மோடு கூட இல்லை. அல்லேலூயா. ஆமா, இங்கே கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவனுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணினார். அவனுடைய எஜமான் அவனுடைய எல்லா வீட்டின் பொறுப்பையும் அவனுடைய கையிலே ஒப்பு கொடுப்பட்டான். காரணம் என்ன? கர்த்தர் யோசேப்போட இருந்தார். அல்லேலூயா. அப்ப முதல் காரியம் நம்ம சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், நம்மோடு கூட கர்த்தர் இருந்தாரானால் நாம் செய்கிற காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவதாக நம்முடைய கையிலே மிகப்பெரிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். அல்லேலூயா.